கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரேயர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசமில்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை.
ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட சுவிசேஷம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. இதுல அவர்கள்னு சொல்றது யாரு அப்படின்னா இஸ்ரவேல் மக்கள். இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிக்கப்பட்ட சுவிசேஷம் அவங்களுக்கு என்ன செய்யலையா? பிரயோஜனப்படலையா. நமக்கு அறிவிக்கப்பட்டது போல அவங்களுக்கும் என்ன செய்யப்பட்டுச்சா? அறிவிக்கப்பட்டது. அவங்களுக்கு அறிவிக்கப்பட்ட சுவிசேஷம் என்ன? நமக்கு அறிவிக்கப்பட்ட சுவிசேஷம் என்ன? அவங்களுக்கு ஏன் அது பிரயோஜனப்படல? நமக்கு அது பிரயோஜனப்படணும்னா நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்தியம் அதுதான். நமக்கு அறிவிக்கப்பட்ட சுவிசேஷம், மனிதர்கள் ஆதாம் மூலமாக வந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் பாவத்திற்கு கீழாக தான் இருந்தது. ஆவியில மரித்து போய் இருந்தது. ஆவியில மரிச்சு போய் இருக்கிறது அப்படிங்கிறது இல்லாம போறது கிடையாது. ஆவியில மரித்து போய் இருக்கிறது என்பது தேவனிடமிருந்து பிரிவு. அவருடைய வாழ்வை என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. அவரோடு ஒரு உறவுக்குள் நம்மளால என்ன செய்ய முடியாது? வர முடியாது. பாவத்தின் சம்பளம் மரணம் தான். நம்மளாம் செய்யாத பாவத்துக்கு மரண தண்டனை நிலையில் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம்? நின்று கொண்டிருந்தோம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இந்த பாவத்தின் தண்டனையை ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஆவியில மரித்திருந்த ஆவியை மறுபடியும் உயிர்ப்பிப்பதற்காக, பாவ இயல்பை பெற்றிருந்த நம்மை தேவ இயல்பை கொடுப்பதற்காக, தேவனோடு ஒப்புரவாக்குவதற்காக இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? மனிதனாக இறங்கி வந்தார். நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மீது சுமத்தப்பட்டது.
நம்முடைய மரண தண்டனையை நமக்கு பதில் அவர் என்ன செய்து கொண்டார்? ஏற்றுக்கொண்டார். தேவன் அவரை மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து எழ பண்ணினார். நம்முடைய இரட்சகராக அவர் இருக்கிறார். இதுதான் சுவிசேஷம். இதுதான் மீட்பின் நற்செய்தி. இந்த சுவிசேஷம் அவங்களுக்கு அறிவிக்கப்படல. ஆனா இஸ்ரவேல் மக்களுக்கு அறிவிக்கப்பட்ட சுவிசேஷம் என்ன அப்படின்னா, இந்த சுவிசேஷத்தின் நிழலாக அவங்களுக்கு ஒன்று அறிவிக்கப்பட்டது. இஸ்ரவேல் மக்கள் நானூறு வருடங்களாக அங்கு எகிப்துல அடிமைகளாக இருக்கிறாங்க. இந்த அடிமைகளாக இருக்கிறவர்களுக்கு எதிர்காலம் என்று ஒன்று கிடையாது. அவங்க இறக்கும் வரை, மரணத்தை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அவங்க எப்படிதான் இருக்கணும்? அடிமைகளா தான் இருக்கணும். அங்க யோசேப்பை அறியாத ராஜா வந்த உடனே இந்த இஸ்ரவேல் மக்கள் பெருகி பலத்து போறத பார்த்து அவருக்கு என்ன வருது அப்படின்னா பொறாம வருது. நம்மை அவர்கள் மேற்கொண்டு விடுவார்களோ என்று சொல்லி அவங்களுக்கு அதிக வேலையை கொடுத்து அவங்கள துன்புறுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த அடிமைத்தனத்துல இருந்து அவர்களுக்கு மீட்பு கொடுக்க வேண்டும், அங்கு விடுதலை கொடுக்க வேண்டும். இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை மாத்திரம் இல்ல, பாலும் தேனும் ஓடுகின்ற கானானுக்குள் அவர்களை வாழ வைக்க வேண்டும். இதுதான் அவங்களுக்கு அறிவிக்கப்பட்ட சுவிசேஷம். இதை எப்படி அவர் அந்த விடுதலை அங்க கொடுத்தார்? அங்கு இஸ்ரவேல் மக்களோட வீடுகள்ல உள்ள நிலை கதவுல ஆட்டுக்குட்டியோட ரத்தம் என்ன செய்யணும்? பூசப்படணும். இந்த விலங்குகளின் ரத்தம் என்ன செய்தது என்றால் மனிதர்களுடைய பாவங்களை மூடியது. கீழே என்னதான் இருக்குது? பாவம் இருக்கதான் செய்யுது. அந்த பாவத்தை அந்த ரத்தம் என்ன செய்யுது? மூடியது. அந்த பாவங்களை அதால கழுவ முடியாது. அங்கு பஸ்கா பண்டிகை என்று ஒன்று கொண்டாடப்படுகிறது. அது எதனால கொண்டாடப்படுது அப்படின்னா, அவங்களுடைய பாவம் அங்க அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால அங்க என்ன செய்யப்படுது? மூடப்படுகிறது. அதுதான் பஸ்கா ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்க. அங்கு நிழலாக நமக்காக ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டி என்ன செய்திருக்கிறார்? பலியிடப்பட்டிருக்கிறார். அவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை மூடல, நம்முடைய பாவங்களை என்ன செஞ்சிருக்கு? கழுவி இருக்கிறது. வாசிக்கலாம் ஒன்று கொரிந்தியர் ஐந்து ஏழு.
ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே.
ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. அங்க அவர்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து அந்த ரத்தத்தை தங்களோட நிலை கதவுல என்ன செஞ்சாங்க? பூசுனாங்க. அது இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்துவதற்கு நிழலாக அது காண்பிக்கப்படுகிறது. அந்த ரத்தம் அவங்க பாவங்களை மூடியவுடன் அங்க அவர்களுடைய பாவம் அங்க மன்னிக்கப்படுகிறது. மன்னிக்கப்பட்டு அந்த விடுதலையை அந்த மக்கள் அங்க என்ன செய்யறாங்க? பெற்றுக்கொள்றாங்க. அங்க விடுதலையை மாத்திரம் அவர் அங்க வாக்கு பண்ணல, ஒரு புதிய வாழ்வையும் அவங்களுக்கு கொடுக்கிறார். பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசம். இந்த சுவிசேஷம் அந்த மக்களுக்கு என்ன செய்யலையா? என்ன செய்யல? மறுபடி வாசிக்கலாம். எபிரேயர் நான்கு இரண்டு.
ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசமில்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை.
ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படல. அங்க தேவன் கொடுக்கவில்லை என்று சொல்லவில்லை. அங்கு விடுதலையை மாத்திரம் அவர் கொடுக்கல, வேறொன்றையும் அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்திற்கு உன்னை அழைத்து செல்லுவேன், அதை உனக்கு சுதந்திரமாக நான் கொடுத்தேன். இந்த செய்தி அவங்களுக்கு என்ன செய்யலையா? பிரயோஜனப்படல. எதனால பிரயோஜனப்படலைன்னா அவங்க அதை என்ன செய்யலையா? விசுவாசம் இல்லாமல் அந்த வார்த்தையை கேட்டிருக்கிறாங்க. அப்போ சுவிசேஷம் அப்படிங்கிறது நற்செய்தி. இந்த சுவிசேஷம் நற்செய்தியின் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பலனை கேட்கிறவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நன்மையை அவர்கள் பெற்றுக்கொண்டு உங்க வாழ்க்கையில என்ன செய்யணும்? அனுபவிக்கணும். அந்த நற்செய்தியோட நோக்கம் அதுதான். அந்த நற்செய்தி அதற்காக தான் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. நற்செய்தியோட நோக்கம் அந்த நன்மையை எல்லாரும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா இந்த நற்செய்தி எல்லாருக்கும் என்ன செய்யறது இல்ல? பிரயோஜனப்படல. அதை யார் ஒருத்தங்க விசுவாசமா கேக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அது பிரயோஜனத்தை என்ன செய்து கொடுக்கிறது. ஏன் அந்த மக்களுக்கு அது பிரயோஜனப்படல? இதை நம்ம அடிக்கடி பார்த்திருக்கிறோம். எகிப்துல இருந்து அவங்க வெளியில வரும்போது பெரிய பெரிய அற்புதங்கள், பத்து வாதைகள்ல ஒன்று கூட இஸ்ரவேல் மக்களை அணுகவில்லை. அவங்க வேற எங்கேயோலாம் இல்ல, ஒரே நாட்டுல ஒரே இடத்துல.
ஒரு பகுதி அங்கு அழிவை சந்தித்து கொண்டிருக்கிறது, இன்னொரு பகுதியில எந்த அழிவும் கிடையாது. அதுல ஒரு ரொம்ப அழகான ஒரு வாதம் என்ன அப்படின்னா, ஒரே இடத்துல ஒரு பக்கம் ஒரு கட்டி இருட்டு, இன்னொரு பக்கம் எப்படி இருந்ததா? வெளிச்சமா இருந்ததா. அந்த இருள் எப்படி இருந்ததுன்னா எதிரில் இருக்கிறவரை தெரியாது. நம்மளால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஆனா இன்னொரு இடம் எப்படி இருந்ததா? வெளிச்சமாக இருந்தது. நம்ம தேவனுடைய வல்லமையை பாருங்களேன். இதெல்லாம் அவங்க கண்ணார கண்டாங்க. அங்க எகிப்து மக்கள் அந்த இருளுக்குள் இருப்பதை இந்த மக்கள் வெளிச்சத்துல என்ன செஞ்சாங்க? பார்த்தாங்க. ஒவ்வொரு வாதையும் கண்ணார அந்த அற்புதங்களை கண்டாங்க. அது மாத்திரம் இல்ல, எகிப்துல இருந்து அவங்க வெளியில வந்த உடனேயே அற்புதம் தான். அங்க செங்கடல் அவங்களுக்கு பிரிந்து வழி கொடுக்கிறது. மதில் போல தண்ணீர் என்ன செய்கிறது? நிற்கிறது. நல்லா கவனிங்க, சுவர் இல்ல, அது என்னது? தண்ணீர். தண்ணீர் எப்படி நின்னுச்சா? மதில் போல. தண்ணீர் இருந்த இடம் எப்படி என்றாலும் ஒரு ஈரம் அதுல இருக்கும் இல்லையா? ஆனா அங்க செங்கடல் இருந்த இடம் அவங்களுடைய பாதை வெட்டாந்தரையாக இருந்துச்சாம். அவர் எவ்வளவு ஒரு அற்புதத்தின் தேவன் இல்லையா? பகல்ல மேக ஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் அவர்களோடு கூட தேவன் சென்றார். நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அவரை வெளிப்படுத்தட்டும், அவருடைய பிரசன்னத்தை நான் பார்க்கணும், அவர் பிரசன்னத்தை நான் உணரணும், நான் அதை பார்த்தா நான் விசுவாசிக்க முடியும், இந்த மக்கள் எல்லாம் எவ்வளவு பாக்கியம் பெற்றவங்க நினைக்கிறோம். அவர் மேக ஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் அவர்களோடு கூட சென்றார். அந்த மக்களால் அவரை என்ன செய்ய முடியல? விசுவாசிக்க முடியவில்லை. நல்லா கேளுங்க, அற்புதங்களும் அடையாளங்களும் நமக்கு விசுவாசத்தை கொடுக்காது. அது நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். விசுவாசத்தை கொடுப்பது தேவனுடைய வார்த்தை மாத்திரமே. அந்த வார்த்தையோடு இணைந்து அவருடைய உறவுக்குள் நீங்க வர வரதான் அந்த விசுவாசம் தான் உங்க சூழ்நிலைகளில் உங்களை விழுந்து விடாமல் அவரை பற்றி பிடித்து கொள்ள உதவி செய்யும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.